ஜஸ்ட் மிஸ் இந்த இலக்கியாவும் அதே மாதிரி ஜானகி ரெண்டு பேரும் எஸ்எஸ்கேவோட ரவுடிங்க கிட்ட வசமா சிக்கியிருப்பாங்க. நம்ம இலக்கியா கொஞ்சம் சாமர்த்தியமா மூளையை யூஸ் பண்ணி கடைசியில எப்படியோ ஒரு வழியா அங்கிருந்து இப்போ தப்பிக்க பார்க்குறாங்க. அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம இலக்கியாவை ட்ராப் பண்ணி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மைக் இருக்கிறத பார்த்துட்டு மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வச்சுக்கிட்டு அந்த பவானி கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க. அதை நம்பின நம்ம இலக்கியாவும் ஜானகியும் இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட போரூரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரேவதி ஃபோன் பண்ணி இந்த நாகுவை இங்கே தான் கடத்தி வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த மைக்கையும் காணோம், எஸ்எஸ்கே ஏதோ பிளான் போட்டிருக்காரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவையும் ஜானகியும் எப்படியோ முன்னாடியே அலர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்ததாக ரெண்டு ரவுடிங்க உள்ள களமிறங்காங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் அள்ளு விட ஆரம்பிச்சிடுது. எப்படியாச்சும் இங்கிருந்து தப்பிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த ரெண்டு ரவுடிங்களும் கட்டை கத்தி எல்லாத்தையுமே எடுத்து வந்து நம்ம இலக்கியாவையும் ஜானகியும் போட்டு தள்ளிட்டு டபுள் பேமெண்ட்டாக வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிளான் பண்ணுறாங்க. கடைசியில் நம்ம இலக்கியா இருந்துட்டு தன்னோட பேக்ல இருந்து பெப்பர் ஸ்ப்ரேவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த ரவுடிங்களோட கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் அவங்க கதறின உடனே அந்த ரவுடிங்களை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் ஜானகியும் தப்பிச்சு வந்துடுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே கூட கிட்ட மாட்டியிருந்தாலோ இல்லை இந்த ரவுடிங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா ஜானகி யாருக்காச்சும் ஒரு உயிருக்கு ஆபத்து வந்திருந்தாலோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உயிருக்காக வந்து எந்த ஒரு ஈடுமே கொடுத்துருக்க முடியாது. அதே மாதிரி இப்போது இங்கிருந்து தப்பிச்சு போனதுக்கப்புறமா இந்த எஸ்எஸ்கே வந்து நாகு கடத்தி வச்சிருக்கான் இல்லையா, நாகு வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறது தான் அடுத்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கார்த்திகையும் கௌதமியும் சீக்கிரமாக காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. எஸ்எஸ்கேவுக்கு இங்கே நடந்தது எதுவுமே தெரியாது. இந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் ரீச் ஆகிறது இல்லை. ஏன்னா அந்த ரவுடிங்க கிட்ட இருந்த ஃபோன் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அது அவங்க செஞ்ச உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம இலக்கியாவும் ஜானகியும் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் நம்ம வந்து இப்போ என்ன தப்பிச்சிட்டோம், அடுத்ததாக நாகுவை வந்து கண்டுபிடிச்சிட்டா, அதாவது நாகுவை வந்து காப்பாற்றிட்டா போதும், கார்த்திக் இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சிடும், கௌதமியும் காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி வந்துட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் அங்கே என்னாச்சுன்னு தெரியலையே, அந்த எஸ்எஸ்கேவோட சதியிலிருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தப்பட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.